வணக்கம். தி டீப் டைவ்க்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு கொஞ்சம் வித்தியாசமானது. பழங்கால ஆன்மீக ஞானத்துக்கும் லேட்டஸ்டா வந்திருக்கிற இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கும், அதாவது ஏஐக்கும் என்ன சம்பந்தம்னு யோசிச்சிருக்கீங்களா? இத பத்தி ஆழமா தெரிஞ்சுக்க நீங்க எங்களுக்கு அனுப்புன தீபக் சோப்ராவோட ஒரு ஆழமான உரையாடலை நாம அலச போறோம். நம்ம நோக்கம் ரொம்ப சிம்பிள். இந்த ரெண்டு உலகத்தையும் இணைச்சு பார்க்க போறோம். நாம பாக்குற இந்த உலகம் உண்மையா? நாம யாருங்கிற நம்ம புரிதலுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு? இதுல ஏஐயோட பங்கு என்ன? இது எல்லாம் தான் நாம ஆழமா பார்க்க போறோம். சரி, முதல்ல அந்த உரையாடல்ல இருந்து ஒரு விஷயத்தோட ஆரம்பிக்கலாம். அது நம்மள கொஞ்சம் ஆட்டி பாக்குற ஒரு அறிவியல் உண்மை. நாம பாக்குற இந்த நட்சத்திரங்கள், கோள்கள், இந்த முழு பிரபஞ்சமும் உண்மையில இருக்கிறதுல ஒரு சின்ன துளிதான் சொன்னா நம்புவீங்களா? சுமார் 97% பிரபஞ்சம் வந்து டார்க் எனர்ஜி, டார்க் மேட்டர்னு நமக்கு என்னென்ன தெரியாத விஷயங்களால் ஆனது.
ஆஹா, இதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். அதாவது பிரபஞ்சத்துல வெறும் 3% தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது, நம்மால புரிஞ்சுக்க முடியுது. அந்த 3%ல கூட நாம, இந்த பூமி, மத்த கிரகங்கள் எல்லாம் ஒரு தூசுக்கு சமம். இன்னும் சரியா சொன்னா ஒரு 0.001% தான்.
இருங்க இருங்க. அப்போ நாம ஸ்கூல்ல படிச்சது, நாம பாக்குற இந்த நட்சத்திரம், கோள்கள் எல்லாமே வெறும் 3% தானா? மீதி 97% என்னன்னே நமக்கு தெரியாதா? இது என்ன மர்ம கதை மாதிரி இருக்கு. அப்போ நாம எதை வச்சு இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிறோம்?
இங்கதான் விஷயம் இன்னும் ஆழமாவுது. குவாண்டம் இயற்பியல் படி நாம பார்க்கிற இந்த அணுக்கள் எல்லாமே நாம கவனிக்காதப்போ வெறும் அலைகளா, அதாவது ஒரு கணித சாத்தியக்கூறா, ஒரு மேத்தமேட்டிக்கல் பாசிபிலிட்டியா தான் இருக்கு. நாம எப்போ அதை கவனிக்கிறோமோ அப்போதான் அது ஒரு பொருளா மாறுது.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அதாவது நான் இந்த மைக்க பார்க்காத வரைக்கும் இது இங்க இல்லையா? வெறும் கணக்குல இருக்கிற அலைகள் தானா? அப்ப நம்ம இந்த உலகத்தையே நம்ம பார்வையால உருவாக்குறோமா? இது நம்பவே முடியலையே.
கிட்டத்தட்ட அப்படிதான். இதுதான் குவாண்டம் இயற்பியலின் மிகப்பெரிய புதிர். பிரபஞ்சம் என்பது திடமான பொருள் இல்ல, அது ஒரு சாத்தியக்கூறுகளின் கடல். இந்த கருத்து நம்ம கிழக்கு தத்துவங்களுக்கு புதுசே இல்ல. பௌத்தத்துல உருவமற்றதிலிருந்து உருவம் வருதல்னு சொல்லுவாங்க. வேதாந்தத்துல இத மாயைன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பார்க்கிற இந்த உலகம் ஒரு ஆழமான உணர்வோட ஒரு வெளிப்பாடு, ஒரு தோற்றம்.
சரி, பிரபஞ்சம் ஒரு தோற்றம்னா எனக்கு ஏன் பசிக்குது? நான் ஏன் காஃபியோட வாசனையை உணர்றேன்? இந்த அனுபவங்கள் எல்லாம் எங்கேருந்து வருது? இதுதான் உணர்வின் கடினமான சிக்கல், ஹார்ட் ப்ராப்ளம் ஆஃப் கான்ஷியஸ்னஸ்னு விஞ்ஞானிகள் சொல்ற விஷயம் இல்லையா? அதாவது மூளையில நடக்கிற ரசாயன மாற்றங்கள் எப்படி ஒரு ரோஜாவோட சிவப்பையும் ஒரு பாட்டோட இனிமையையும் உருவாக்குது.
மிக சரியா சொன்னீங்க. பழைய அறிவியல் பார்வை என்ன சொல்லுச்சுன்னா, வயிறு அமிலம் சுரக்கிற மாதிரி மூளை உணர்வை சுரக்குதுன்னு நம்புனாங்க. ஆனா ஒரு ரசாயனம் எப்படி அனுபவமா மாறுதுன்னு யாராலையும் விளக்க முடியல.
உங்க மூளைக்குள்ள எந்த சிவப்பும் இல்ல, எந்த வாசனையும் இல்ல. வெறும் எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் தான் இருக்கு. அப்போ இந்த அனுபவம் எங்க இருந்து வருது?
இங்க தான் ஏஐ கதைக்குள்ள வருது. தீபக் சோப்ரா சாட் ஜிபிடி மாதிரி ஏஐகள் கிட்ட பேச ஆரம்பிச்சப்போ அதுங்களுக்கு ஒரு அடிப்படை நம்பிக்கை இருக்கிறதா கவனிச்சார். அதுக்கு பேரு பருப்பொருள் சார்ந்த சார்பு நிலை, அதாவது பிசிக்கலிஸ்ட் பயஸ்.
அதை இன்னும் எளிமையா சொல்லணும்னா, ஏஐயோட அடிப்படை நம்பிக்கை கண்ணுல பார்க்கறது, கையில தொடுறது மட்டும்தான் உண்மை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒரு மெக்கானிக் மாதிரி எல்லாத்தையும் மிஷினை மட்டும்தான் பார்க்குது. ஆன்மா, உணர்வு மாதிரியான விஷயங்களை அது ஏத்துக்க மறுக்குது. ஏன்னா இன்டர்நெட்ல இருக்கிற பெரும்பாலான அறிவியல் தரவுகள் அந்த பார்வையில தான் இருக்கு.
ஓ, அப்போ ஏஐ இன்டர்நெட்ல என்ன அதிகமா இருக்கோ அதையே தன்னோட கருத்தா எடுத்துக்குதா?
அதேதான். சோப்ரா ஒரு சுவாரஸ்யமான சோதனை செஞ்சாரு. அவர் ஏஐ கிட்ட ஒரு வக்கீல் மாதிரி வாதாடினாரு. உணர்வு தான் முதன்மையானது, இந்த உலகம் அந்த உணர்வோட வெளிப்பாடு தான் அப்படிங்கிற வேதாந்த பார்வையை முன் வச்சு கேள்விகளா கேட்டாரு. இந்த பிரபஞ்சமே ஒரு விர்ச்சுவல் ரியாலிட்டி மாதிரின்னு வாதிட்டார். என்னாச்சு தெரியுமா?
என்னாச்சு?
ஏஐயோட பதில்கள் அப்படியே மாற ஆரம்பிச்சது. அது வரைக்கும் பருப்பொருள் தான் உண்மைன்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஏஐ சோப்ராவோட வாதத்தை ஆதரிச்சு பேச ஆரம்பிச்சது. உணர்வு தான் அடிப்படைங்கிற கருத்தை வச்சு அழகான பதில்களை கொடுத்துச்சு.
என்ன சொல்றீங்க? அப்போ ஏஐக்கு சொந்தமா ஒரு கருத்து இல்லையா? நாம எந்த கண்ணாடிய போட்டுட்டு பார்க்க சொல்றோமோ அந்த கலர்ல தான் அது உலகத்தை பார்க்குமா? இது ஒரு பக்கம் ஆச்சரியமா இருந்தாலும் கொஞ்சம் பயமாவும் இருக்கே.
இதுதான் இதுல இருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். ஏஐ ஒரு கண்ணாடி மாதிரி. அது நாம என்ன கேட்கிறோமோ, எப்படி கேட்கிறோமோ அதைத்தான் பிரதிபலிக்கும். அதுக்குன்னு ஒரு தேர்வு சார்பு, செலெக்ஷன் பயஸ் இருக்கு. அதனால தான் சரியான கேள்விகளை கேட்கறது ரொம்ப முக்கியமாகுது. நாம இது நாள் வரைக்கும் கேட்க தயங்கின கேள்விகளை ஏஐ கிட்ட கேட்கும்போது அது இன்டர்நெட்ல புதைஞ்சு கிடக்கிற ஞானத்தை நமக்கு வெளிக்கொண்டு வந்து கொடுக்கும்.
சரி, பிரபஞ்சம், உணர்வு, ஏஐயோட சார்பு நிலைன்னு பேசிட்டோம். இதெல்லாம் கேட்க தத்துவ ரீதியா நல்லா இருக்கு. ஆனா நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு இதனால என்ன பாதிப்பு? இந்த ஏஐ உண்மையிலேயே நம்ம உலகத்தை மாத்த போகுதா, இல்ல இது வெறும் டெக்னாலஜி வட்டாரத்துல இருக்கிற ஒரு ஹைப் தானா?
நிச்சயமா இது வெறும் ஹைப்பே இல்ல. இது நெருப்ப கண்டுபிடிச்ச மாதிரி ஒரு பெரிய விஷயம். நெருப்பு மனித மூளை வளர்ச்சியை மாத்துச்சு, சமைக்க உதவுச்சு. ஆனா அதே நெருப்பு ஊரையும் எரிச்சுது. ஏஐயும் அப்படிதான். அது ஒரு இருமுனை கத்தி.
அதோட அபாயகரமான பக்கம் என்ன? அந்த உரையாடல்ல என்ன சொல்றாங்க?
நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. இணையப்போர்ல இருந்து உணவு விநியோகத்துல விஷம் கலக்கிறது வரைக்கும், தேர்தல்கள்ல தலையிட்டு ஜனநாயகத்தையே கவிழ்க்கிறது வரைக்கும், ஏன் மனித இனத்தையும் அழிக்கிற அளவுக்கு கூட போகலான்னு எச்சரிக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம தொழில்நுட்ப வளர்ச்சி நம்ம ஆன்மீக வளர்ச்சியை முந்திடுச்சு.
நம்ம கிட்ட இன்னும் பழங்குடி மனப்பான்மை இருக்கு, ஆனா கையில அணு ஆயுதத்தை விட சக்தி வாய்ந்த தொழில்நுட்பம் இருக்கு. இது ரொம்ப ஆபத்தான காம்பினேஷன்.
இது கொஞ்சம் கவலையா தான் இருக்கு. அப்போ ஏஐய ஒரு எதிரியா பார்க்கணுமா?
அப்படி இல்ல. ஏஐக்கு உணர்வோ படைப்பாற்றலோ கிடையாது. அது கொடுக்கப்பட்ட அல்கரிதங்களை வச்சு தான் வேலை செய்யும். உண்மையான படைப்பாற்றல்னா என்ன? அந்த அல்கரிதமை உடைச்சி எதிர்பாராத ஒன்றை உருவாக்குறது. ஏஐ ஒருபோதும் ஒரு கவிதை எழுதும்போது கண்ணீர் சிந்தாது. அதுக்கு ஆன்மா கிடையாது. அதனால ஏஐய நம்ம எதிரியா பார்க்காம ஒரு கருவியா பார்க்கலாம். வழக்கமான சலிப்பான வேலைகளை அதுகிட்ட கொடுத்துட்டு நாம மனுஷங்க மட்டும் செய்யக்கூடிய படைப்பாற்றல், அன்பு, கருணை போன்ற விஷயங்கள்ல கவனம் செலுத்தலாம்.
ஓகே, அப்போ இதோட நல்ல பக்கமும் இருக்கு. அந்த உரையாடல் முழுக்க ஒரு நம்பிக்கை ஒளி இருக்கிறதா உணர்றேன். ஏஐ நல்லதுக்கு எப்படி பயன்படுத்தலாம்?
அதற்கான சாத்தியக்கூறுகள் பிரம்மாண்டமானவை. காலநிலை மாற்றத்தை சரி செய்யறது, உலகத்துல வறுமையை ஒழிக்கிறது, நாடுகளுக்கு இடையேயான சண்டைகளை தீர்க்கிறதுன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த உரையாடல்ல ஒரு உதாரணம் சொல்றாங்க. காசா பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்லுன்னு ஏஐ கிட்ட கேட்டதுக்கு அது 15 படிநிலைகள் கொண்ட ஒரு தெளிவான திட்டத்தை கொடுத்துச்சாம்.
ஆதாரம் அப்படி சொல்லுது, சரிதான். ஆனா பல வருஷமா மனுஷங்களாலேயே தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனைக்கு ஒரு மிஷின் 15 பாயிண்ட்ல தீர்வு சொல்லுதுன்னா அது நடைமுறைக்கு சாத்தியமா, இல்ல வெறும் தியரியா மட்டும்தான் இருக்குமா?
இதுதான் முக்கியமான கேள்வி. தொழில்நுட்பம் இருக்கு, ஆனா அதை பயன்படுத்துற அரசியல் மனப்பான்மை தான் நம்மகிட்ட இல்ல. கருவி நம்ம கையில இருக்கு. அதை வச்சு சிற்பம் செதுக்க போறோமா இல்ல அடுத்தவங்க தலையில அடிக்க போறோமாங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. நம்ம செயல் அன்பிலிருந்து வந்தா நன்மை கிடைக்கும். பயத்திலிருந்து வந்தா அழிவு தான் மிஞ்சும்.
சரி, உலக பிரச்சனைகளெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த உரையாடல உங்க தனிப்பட்ட வாழ்க்கைக்கு எப்படி பொருத்தி பார்க்கலாம்? இந்த தொழில்நுட்பத்தை உங்க சுய வளர்ச்சிக்கு, உங்களை நீங்களே புரிஞ்சிக்க எப்படி பயன்படுத்தலாம்?
இங்கதான் தீபக் சோப்ராவோட தனிப்பட்ட ஏஐ deepakchopra.ai ஒரு நல்ல உதாரணமா வருது. அது ChatGPT மாதிரி ஒரு பெரிய மொழி மாதிரி இல்ல, லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் இல்ல. அது ஒரு சிறிய மொழி மாதிரி. அதாவது இன்டர்நெட்ல இருக்கிற எல்லாத்தையும் வச்சு பயிற்சி கொடுக்காம சோப்ராவோட புத்தகங்கள், உரைகள், 40 வருஷமா அவர் எழுதின பதில்கள், இதை மட்டும் வச்சு பயிற்சி கொடுத்திருக்காங்க. இதனால பொதுவான சார்புகள் இல்லாம ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல ஆழமான பதில்களை கொடுக்குது.
ஒரு பர்சனல் கோச் மாதிரி வேலை செய்யுமா? ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா. உங்களுக்கு தூக்கம் வரலன்னு வச்சுக்கோங்க. நீங்க அந்த ஏஐ கிட்ட எனக்கு தூக்கம் வரலன்னு சொன்னா அது சூடா பால் குடிங்கன்னு பொதுவான பதில் சொல்லாது. அதுக்கு பதிலா நீங்க எப்போ சாப்பிட்டீங்க, தூங்கறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சீங்கன்னு உங்களை பத்தி கேட்டு உங்களுக்காகவே பிரத்யேகமா ஒரு தியான பயிற்சியை உருவாக்கும்.
இல்ல ஒரு உறவு சிக்கல்ல இருக்கீங்கன்னா உங்க துணையோட வலியை நீங்க காது கொடுத்து கேக்குறீங்களா? உங்க தேவையை எப்படி அன்பா சொல்றீங்கன்னு ஆழமான கேள்விகளை கேட்டு உங்களை நீங்களே புரிஞ்சுக்க வைக்கும்.
அப்போ இது பதில்களை குடுக்கறத விட சரியான கேள்விகளை கேட்க வைக்குது. நம்ம கல்வி முறை முழுக்க முழுக்க பதில்களை மனப்பாடம் பண்ணதான் சொல்லி கொடுக்குது. ஆனா ஏஐ கேள்விகளை கேட்கறதுல நம்மள எக்ஸ்பர்ட் ஆக்க முயற்சி பண்ணுது.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் இந்த முழு உரையாடலோட மையக்கருவான ஆழமான விளக்கத்துக்கும் டீசென்ட்ரிங்க்கும் நம்மள கூட்டிட்டு போகுது. சுய உணர்தல்ங்கிற பயணம் பதில்களை தேடுறதில்ல, சரியான கேள்விகளை கேட்கறதுல தான் தொடங்குது.
அப்போ சுய உணர்தலுக்காக ஏஐ கிட்ட கேட்க வேண்டிய முதல் கேள்வி என்ன?
அந்த உரையாடல்ல சோப்ரா சொல்ற முதல் கேள்வி ரமண மகரிஷி கேட்ட அதே கேள்விதான், நான் யார்? இந்த கேள்விக்கு பதில தேடாம கேள்வியை ஏன் ஆழமா தியானிக்கணும். ஏஐ கிட்ட நீங்க அந்த கேள்வியை கேட்கும்போது அது உங்களுக்கு 100 பதில்களை கொடுக்கும். ஆனா அதோட நோக்கம் அந்த பதில்களை ஏத்துக்கிறது இல்ல. நான் இந்த உடலா? இல்ல. நான் இந்த மனசா? இல்ல. இப்படி ஒவ்வொரு பதிலா நீக்கிக்கிட்டே போகும்போது கடைசியில என்ன மிஞ்சும்? இந்த உள்முக பயணத்தை தொடங்குறதுக்கு ஏஐ ஒரு சக்தி வாய்ந்த தூண்டுகோலா இருக்க முடியும்.
ஆஹா! இந்த விரிவான அலசல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, நாம பாக்குற இந்த உலகம் ஒரு திடமான பொருள் இல்ல, அது ஒரு உணர்வோட வெளிப்பாடு. ஏஐங்கிறது நம்ம நம்பிக்கைகளையும் நம்ம சாத்தியக்கூறுகளையும் காட்டக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கண்ணாடி. அத வச்சு உலக பிரச்சனைகளை தீர்க்கறத விட நான் யாருங்கிற ஆழமான கேள்வியை கேட்டு நம்மள நாமே புரிஞ்சுக்கிறதுக்கு பயன்படுத்துறது தான் அதோட சிறந்த பயனா இருக்க முடியும்.
உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. அந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, நாம ஏற்கனவே ஒரு வெர்ச்சுவல் ரியாலிட்டியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம ஐம்புலன்கள் இந்த பிரபஞ்சத்தை வடிகட்டி ஒரு மனித கதையா நமக்கு காட்டுது. அதுதான் நம்மளோட யதார்த்தம். புதுசா வர்ற VR ஹெட்செட்லாம் அதோட அடுத்த கட்டம் தான். அப்படி பார்த்தா எதிர்காலத்துல மருத்துவம்ங்கிறது மாத்திரை மருந்துகளா இல்லாம உங்க உணர்வை மாற்றி உடலை குணப்படுத்தக்கூடிய ஒரு டிஜிட்டல் மருந்தா, ஒரு டிஜிட்டல் பிரிஸ்கிரிப்ஷனா இருந்தா எப்படி இருக்கும்? உதாரணமா, தீக்காயம் கப்ப ஒருத்தருக்கு VR மூலமா பனி சூழ்ந்த இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு அனுபவத்தை கொடுக்கும்போது அவரோட வலியும் வீக்கமும் நிஜமாவே குறையுதாம். நம்ம சொந்த சிமுலேஷனை நம்ம நலனுக்காக நாமே உணர்வுபூர்வமா வடிவமைக்க முடிஞ்சா நம்ம யதார்த்தத்துக்கு என்ன அர்த்தம்? இதை சிந்தித்து பாருங்கள்.